ஹலோ நண்பர்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என் இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய உழவர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த திருப்பூர்லாம் உழவர் தினம்னா என்னன்னு தெரியலை, எங்கள் ஊர்லலாம் பயங்கரமாக இருக்கும். உழவர் தினம்னா அன்றைக்கி மாடு விரட்டுவாங்க. மாடு விரட்டு, ஜல்லிக்கட்டு, பயங்கரமான ஒரு செம்மையாக இருக்கும். பார்க்க அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இதே நம்ம டவுனுங்கிறதுனால அப்படித்தான். டவுனில் வீட்டுக்குள்ளேயே பொங்க வச்சு வீட்டுக்குள்ளேயே சாப்பிட்டு வீட்டுக்குள்ளேயே முடித்து வீட்டுக்குள்ளேயே எல்லா வேலையும் முடிச்சிருவோம். அதுதான் டவுனுங்க. நம்ம ஊர் நம்ம ஊர் தான். எனக்கு இருந்தாலும் நம்ம அவங்கவுங்க பிறந்த ஊர் அவங்கவுங்களுக்கு பிடிக்கும் இல்லையா? அந்த மாதிரி தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது நம்ம ஊர், நம்ம புதுக்கோட்டை. நல்லாயிருக்கும். மாடு விரட்டெல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். நேற்று பழனி போயிருந்தாங்களா, ஒரே கூட்டம். ஃப்ரீயாக ஏசி வாங்கினது மாதிரி இருக்குது. மண்டே பார்த்தீங்கன்னா பல்லெல்லாம் பார்த்துட்டு பயந்துடாதீங்க. மொட்டை வேறு அடிச்சிருக்கேன், அதில் பல்லு வேறு பெருசாக இருக்குது. சிரிக்கிறேன்னு சொல்லி யாரும் பயந்துடாதீங்க. அக்கா அப்படித்தான் அழகை விரும்புறதில்ல, எப்போவுமே அழகை விரும்புறதில்ல. மனசு தான், மனசை தான் பார்க்கணுமே தவிர அழகு வந்து அடுத்து தான், மனசுக்கு அப்புறம்தான் அழகெல்லாம். சரிங்களா? என்னையை பொறுத்த வரைக்கும் அழகுக்கு முக்கியத்துவம் இல்லை, மனசுக்கு தான். எங்கள் வீட்டுக்காரெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவீங்க, அக்கா உண்மையிலே அழகை விரும்பலை அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவீங்க. என் வீட்டுக்காரை பார்த்தாக்க பிடிச்சி ஏற்றுக்கலை, இதுதான் ஆண்டவன் கொடுத்ததுன்னு சொல்லி ஏற்றுக்கிட்டேன். சரிங்களா? ஆனால் அவங்களுக்கு வச்சு எப்படி குடும்பம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கையில் கிடச்ச பொக்கிஷத்தை எப்படி வச்சு குடும்பம் பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியலை. தெரியாமல் தொலைச்சிட்டாங்க. தொலைச்சதுனால ஒரு பொண்ணுக்கு வந்து அப்பா வீடு நல்லா இருக்கணும், இல்லை புருஷன் வீடு நல்லா இருக்கணும், இல்லை பெற்ற பிள்ளைங்க நல்லா இருக்கணும். இந்த மூணுமே சரியில்லைன்னு வச்சிங்களேன், அவங்க அனாதையோட மோசமானவங்க. சரிங்களா? சரி, வேண்டாம், அது வேண்டாம், அது இருக்கட்டும். அதுதான் டெய்லி டெய்லி உங்கள்கிட்ட சொல்கிறேன், அடிக்கடி சொல்கிறேன். நீங்கள் அதை கேட்டு கேட்டு சலிச்சிருப்பீங்க. ஆனால் உண்மையில் மொட்டை அடித்தது எனக்கு ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. இப்படி தடவுறதுக்கு ஆசையாக இருக்குது. சொர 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 சொருங்கிறது மாதிரி இருக்குது, சொரசங்கிறது மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது. ஃப்ரீயாக ஏசி வாங்கினது மாதிரி இருக்குது. குளு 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 குளுன்னு இருக்குதுங்க. நல்லா மண்டையில் முடி இருக்கையில் கூட வர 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 வரன்னு இழுத்துச்சு. இப்போ மண்டை மொட்டை அடித்ததுக்கப்புறம் நல்லா ஃப்ரீயாக ஏசி வாங்கினது மாதிரி இருக்குது. என் மொட்டை நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கமெண்டில் சொல்லுங்கள். நான் பிறந்ததுலேருந்தே எனக்கு எப்படியும் 27 வருஷம் இருக்கும் கல்யாணம் ஆகி. 27 வருஷத்தில் எப்படியும் 6 மொட்டை அடிச்சிருப்பேன். ஒரு வருஷத்துக்கு 5 மொட்டை, ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு மொட்டை அடிச்சுக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? முடியை நான் வளர விடுறதே இல்லை. அடிக்கடி போகிறது, கோயிலுக்கு போகிறது, சாமிக்கு வேணும். ஏன்னா நான் நிறையா நம்பிக்கை வச்சுருக்கேன், அது உங்களுக்கு தெரியும். நாளைக்கு சொல்கிறேன் அதெல்லாத்தையும். தெய்வம்னா உணர்ந்தவள் நான், தெய்வத்தை முழுமையாக உணர்ந்தனா. அதனால் பார்க்குறவங்க சொல்லுவாங்க, டெய்லி டெய்லி சாமி கும்பிட்றோம் கும்பிட்றோன்னு சொல்லிட்டு பைத்தியக்காரத்தனமாக சாமியே ஓடி போயிடலாம் சொல்லுவாங்க, சாமிக்கே சோதனை வந்துருச்சு சொல்லுவாங்க, இவங்கள பார்த்தாலே சாமியே ஓடி போயிரும் போலருக்குலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் பொய்யுங்க. நம்ம எந்த அளவுக்கு தெய்வத்தை நம்புகிறோமோ, எந்த அளவுக்கு நம்ம டெய்லியும் தெய்வத்துக்கு பூஜை செய்கிறோமோ, 100க்கு 100 நம்மளுக்கு அது பலன் கிடைக்கும். சரிங்களா? இந்த ஒரு மாதத்தில் கார்த்திகை பிறந்து ஒரு 15 தேதியில் நான் உடம்பு முடியாமல் படுத்தேன். திருப்பி நான் வருவேனான்னு நினச்சேன். மீண்டும் வருவேனா, பொழைச்சிருவேனா, பழையபடி நான் நடமாடுவேனான்னு நினச்சேன். ஆனால் அது எல்லாத்தையும் நீ இல்லை, நீ இப்போ சாக மாட்டே, எழுந்திரிச்சு வா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வாழ்கிறதுக்கெல்லாம் எப்போவுமே இஷ்டம் இல்லை. செத்தா நல்லா இருக்கலாம், ஆனால் நாமளாம் சாகக்கூடாது. எப்படியும் அதை தின்ட்டோம் இதை தின்ட்டோம் அப்படியெல்லாம் சாகக்கூடாது. இயற்கையான மரணமாக இருக்கணும். அதை தான் நான் வேண்டுறேன், அதை தான் மதிக்கிறேன். எவ்வளவோ கஷ்டங்கள் எவ்வளவோ துன்பங்களை அனுபவிச்சிட்டோம். இனி என்ன பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதான், தெய்வத்தோட சப்போர்ட்டோட பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதான். ஓகே பாய், இன்னும் நாளைக்கு நிறையா சொல்கிறேன். ஓகே பாய், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வெள்ளைக்கான் அழுத்துங்க. உங்கள் MS Meenakshi Ragini, இன்றும் என்றும் என்றென்றும் உங்களுடன். என் மொட்டையை பற்றி சொல்லுங்கள்.